மாணவர்கள் அனைவரையும் Easy Science YouTube சேனலிற்கு உங்களை வரவேற்கின்றோம். இப்போது நாம் அவதானித்துக் கொண்டிருப்பது டொமியேசன் எனப்படுகின்ற கலப்பினத்தின் மூலமாக உருவாக்கப்படுகின்ற மாங்கன்று வர்க்கமாகும். மிகவும் பருமன் கூடிய 1 கிலோ, 2 கிலோ, 3 கிலோ ஆகிய வெவ்வேறு அதிக பருமனில் இதனை நாம் பெற்றுக்கொள்ள முடியும். இவ்வாறு பெறப்படுகின்ற இந்த மாங்கன்றுகளை பெரிய மரமாக எவ்வாறு பெற்றுக்கொள்வது என சிந்திக்கின்ற வாடிக்கையாளர்களுக்கு அதனை பெரிய கன்றுகளாக எவ்வாறு உருவாக்குவது எனவும் அதனை எவ்வாறு பெற்றுக்கொள்வது எனவும் இந்த பண்ணையினுடைய உரிமையாளர் நித்தியண்ணன் அவர்கள் உங்களுக்கு ஒரு சில வார்த்தைகள் கூறி அவற்றை பிடுங்கி காண்பிப்பார்.
இந்த குறுகிய இடத்திலேயே பெரிய மாங்காயை பெறுவதற்காக நாங்கள் இந்த மாங்கன்றுகளை மக்களுக்கு விநியோகித்து கொண்டு வருகிறோம். இதை நாங்கள் நிலத்திலே வச்சு ஒரு 5-6 வருடங்களாக வளர்க்கப்பட்டு ஒட்டப்பட்ட நிலையிலே காய்க்கப்பட்ட நிலையிலே இந்த மாங்கன்றுகளை எங்களுக்கு மக்களுக்கு வழங்கக்கூடிய நிலையில
இதோ மாணவர்களே, பெரிய ஒரு மரத்தை சிறிய ஒரு இயற்கையாக பெறப்பட்ட மடல்களில் இருந்து, பாக்கு மடல்களில் இருந்து தயாரிக்கப்பட்ட சாடியொன்றிலே வளர்த்து பெறப்பட்டிருப்பதை நாங்கள் காணக்கூடியதாக இருக்கின்றது. மிகவும் பெரிய ஒரு மாங்கன்று இதுவா. கிட்டத்தட்ட இது எந்த விலைக்கு உங்களுக்கு விற்கக்கூடிய மாதிரி இருக்கும்?
இது நாங்கள் 2000 ரூபா, 2500 ரூபா அப்படி விற்கக்கூடிய அளவில் இருக்கும்.
மிக்க நன்றி. இவ்வாறு வேறு ஏதாவது சிறந்த இனங்கள் உங்களிடம் இருக்கின்றது? அந்த டொமியேசியன் முழுக்க நீங்கள் தான் யாழ்ப்பாணத்தில் தயாரிக்கிறீர்கள்?
செய்து கொண்டு வருகிறோம்.
நன்று. நித்தியான் அவர்களுக்கு நன்றியை கூறிக்கொண்டு தொடர்ந்து எமது சேனலில் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.